Hi friends, welcome to Luckya's Food for Family channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Tomato Rice எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணுற மாதிரி நம்ம தக்காளி சாதம் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் அதுக்கு தக்காளி சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு போட்டிருக்கேன். போட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறணும். அந்த தக்காளியில் நல்லா தோல் உறிஞ்சி வர வரைக்கும் வெந்து வரட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிப்பட்டுருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தக்காளியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். தோல் கூடவே சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்துட்டு அடுத்து நம்ம காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு டூ செகண்ட் ஆற விட்டுருங்க. நம்ம சூடாக நம்ம கிரைண்ட் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வாங்க, இந்த Tomato Rice செய்கிறதுக்காக நம்ம மசாலா போட்டு அந்த தக்காளி பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு த்ரீ டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு நம்ம இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து நான் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நான் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து ரெண்டு கிராம்பு, அடுத்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள்.
நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு இருபது முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ண போகிறோம். ஒரு மூணு சிட்டிகை பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கப் அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். தக்காளியும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை கழுவி அப்படியே சேர்த்துக்கோங்க.
இந்த பேஸ்ட்டு எவ்வளோ எவ்வளோ வத்துதோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த Tomato Rice. ஏன்னா நம்ம சாதம் தனியாக வடித்து நம்ம இதை ஆட் பண்ணி நம்ம சேர்த்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் இந்த பேஸ்ட்டு ரொம்ப திக்காக இருக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நம்ம கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா சுண்ட விட்டுறணும். இப்போது இது கூட நான் ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு நல்லா சுண்ட விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டிருக்கு. அடுப்பு சிம்மிலே வச்சு நல்லா இந்த மாதிரி சுண்ட விட்டுருங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் இருந்தது அப்படின்னா அப்படி பிடிச்சிக்கும். ஏன்னா கெட்டியாக இருக்குது இல்லையா, அதனால் பிடிச்சிக்கும். நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அப்படியே கிண்டி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே சேர்க்கக்கூடாது. நம்ம நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் நமக்கு கொடுக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டூ செகண்ட் மட்டும் அடுப்பில் வச்சு நல்லா சுண்டை விட்டுட்டு இறக்கிடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அப்படியே சுண்டை விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் அப்படியே. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. ஓகே, இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை நம்ம ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். மாற்றிட்டு இப்போ பாருங்கள், நான் ரைஸ் ரெடியாக இருக்குது. நான் முன்னாடியே ரைஸை வந்து வச்சுட்டேன், வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை சேர்க்கலாம்.
சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லாத்துலேயும் நமக்கு சேர்ந்துருக்கும். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் இது. சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம குக்கரில் செய்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நீங்கள் இந்த டொமேட்டோ ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி சீக்கிரம் செஞ்சு கொடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்டும் போவாங்க, லஞ்சும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போது நமக்கு இன்ஸ்டண்ட்டான டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.